Hi friends, welcome back to Lakshika Ganesh kitchen. இப்போ நம்ம வீட்டில் வந்து விறகடுப்பில் ஒரு கெண்டை மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. வெந்தயம், இது வந்து பியூர் மிளகாத்தூள் 2 டீஸ்பூன் போட்டுக்கிட்டேன். மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். தனித்தனியாக இருக்குது, கரைச்சி ஊற்றிடுவோம். இன்னும் கரைச்சி ஊற்றிடுவோம். வீடியோ ஒரு கையால் எடுக்கிறதுனால நானே செய்கிறதுனால எடுக்க முடியல, இருங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மசாலா அரைச்சி ஊற்றணுங்க. என்னென்னா தேங்காய், பெருஞ்சீரகம், வெங்காயம். எப்போவுமே இதுக்கு இதாங்க மசாலா அரைச்சிட்டு வரேன். இதுதாங்க மசாலா. தேங்காய், பெருஞ்சீரகம், வெங்காயம், இந்த மசாலா தான் நம்ம அரைச்சி மீன் குழம்புக்கு ஊற்றணும். மிளகா மீன் வறுவலுக்கும் இதாங்க. நம்ம தேங்காய் மசாலா ஊற்றியாச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்சு நல்லா கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சு, கொஞ்சம் சுண்டை விட்டுட்டேன். இப்போ கொதிக்கும் போது மாங்காய் ஃபஸ்ட்டு போட்டுருவோம். அதுக்கப்புறம் அந்த மீன் மண்டையெல்லாம் போடுவோம். மீன் மண்டை, இந்த கொத்தமல்லி, இது வந்து நாட்டு மீன் தாங்க. இது நாட்டு மீன் குழம்பு. இப்போ நல்லா மீன் கொதிக்கட்டும். மாங்காவும் மீனும் வெந்துட்டோன்னே நம்ம எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. சாப்பிட்டோம்னா தெரியும். நல்லா மேலே எண்ணெயெல்லாம் கக்கி வந்துச்சு. காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பதம் வந்துட்டாலே குழம்பு ரெடி, நம்ம சாப்பிட்லாம். அவ்வளோதான். இப்போ மீனுக்கு வறுக்க கல் போட்டு வந்திருக்கேன். மீன் வறுக்கணும்.